அனைவருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து என்ன வீடியோன்னா, நாக்கு மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த நாக்கு மீனை ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்து ரொம்ப பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்களா. மீன்லேயே செம டேஸ்ட்டானது. ஆனால் ரொம்ப விலை கம்மியான மீன் தான் இந்த மீனை தான் சொல்லலாம். அந்தளவு ஒரு ருசியான மீன். இந்த மீன் இந்த குழம்பு வைக்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ திறந்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் தூத்துக்குடி மீனவன் இருக்கும், அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இதுதான் நாக்கு மீன். நாங்கள் அடல்னு சொல்லுவோம். இந்த மீனை நம்ம பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு நாக்கு மாதிரியே இருக்கும். அதோட கண்ணை பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லாயிருக்கும். ஒரு குழம்புக்கு ஒரு சுவையான மீன், ரொம்ப விலையும் கம்மியான ஒரு மீன் சொல்லலாம் அந்த மீன். இது மண்ணோட மண்ணாக தான் பிதஞ்சே இருக்கும். வெறும் கண்ணு மட்டும் தான் இதுக்கு தெரியும்.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு நாங்கள் இந்த நாக்கு மீனை தான் குழம்பு வைக்க போகிறோம். இதோட ருசி எப்படி இருக்கும்னு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் இதை சாப்பிட்டு சாப்பிட்டு இது இன்னைக்கு தான் எங்களுக்கு கிடச்சிருக்குது ரொம்ப நாளைக்கு பிறகு. அதைத்தான் நாங்கள் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து வெளியில் வந்து தெரியாதவங்களுக்கு, வெளியூரில் தெரியாதவங்க நாக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து இதுக்கு பேர் வந்து அடல்னு சொல்லுவோம். மீன் வந்து வலுப்பு தன்மை உள்ளது, அதனால வழுகிக்கிட்டே போகும். கையில் பிடிச்சாலும் பளிச்சுண்டு வழுகிரும்.
இந்த மீனுக்கு மட்டும் செவுள் கொஞ்சம் நல்லாவே சுரண்டணும். ஏன்டா இது வழுவழுப்பு தன்மை இருக்கா, அதனால தான். மேலே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதை நல்லா சுரண்டி எடுக்கணும். எவ்வளோ செவுள் வருதுன்னு பாருங்க கீழே.
இங்கே பாருங்க, இந்த நாக்கு மீனுக்கு வந்து முன்னையும் பின்னையும் செவுள் அதிகமாக இருக்கும். அதை நல்லா சுரண்டி எடுத்தால் தான் அந்த வலுத்தன்மை போயிடும். இப்படி தான் க்ளீன் பண்ணணும் இந்த மீனை.
அவ்வளோதான். எப்படி வெட்டியாச்சுன்னு பாருங்கள், நாக்கு மாதிரியே இருக்கும். நல்லா கையில் மண்ணை தடவிட்டே வெட்டுங்க, அப்போ தான் ஈஸியாக வெட்ட முடியும். ஏன்னா வலிக்கிக்கிட்டே போகும், நம்மளால் ஒழுங்காக பிடிக்கவே முடியாது. அந்த மண்ணை தடவிட்டோம்னா அதுக்கு கிரிப்பு கிடைக்கும்.
தேங்காய் அரைச்சாச்சு. இதில் பூண்டு வெங்காயம் சேர்ந்துருக்கு தேங்காயோட. இதில் வந்து புளியும் நம்ம அம்மியை கழுவி வச்ச தேங்காய் தண்ணி.
சோத்தை மட்டும் வடிச்சிட்டோம்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் முடிச்சிட்டு நம்ம ரெண்டு பாக்கெட் வாங்கினாலே மசாலா பொடி எல்லாம்.
மஞ்சள் பொடி கொஞ்சம்,
மஞ்சத்தூள், மசால் பொடி, தேங்காய் இப்போ சேர்க்க போகிறோம் மீனுக்கு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிற வேண்டியது. இறக்கிடுவோமா? மீன் குழம்புக்கு என்றைக்குமே வெந்தயம் தான் போடணும், கடுகு போடக்கூடாது. போதும். மீன் எடுத்துருவோமா?
குழம்புல பாருங்க, அப்படியே தேங்காய் அப்படியே மிதக்குது.
குழம்பும் சோறும் சுட சுட இருக்குது. சுட சுட சாப்பிட்றோம். சூடு தாங்க முடியல, இருந்தாலும் பசி எங்களுக்கு ஓவர் ஆயிட்டு. எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க. இந்த மீனோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியாது. நீங்களும் வாங்கி உங்க வீட்டில் சமைச்சு பாருங்க, அப்போ டேஸ்ட்டை பற்றி தெரியும். நீங்கள் இந்த மீன் கண்டிப்பாக வாங்காம விட மாட்டீங்க. மீன் வைக்கவா? ருசியை பார்த்தவங்க விடுவீங்களா?
வெட்டு.
இங்கே பாருங்க, மீன்லாம் நல்லா வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு மீன்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எப்போ சமைச்சாலும் இப்படி சிரிச்சுக்கிட்டே சமைச்சு சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கொழுத்து இருந்துச்சு மீன்.
சுட சுட இருக்கு.
என்ன மீன் கேட்டுக்கிட்டாங்க, அடலுன்னு சொன்னேன்.
இது அடல் மீனோட குழம்பு. அடல் மீன் நாங்கள் சொல்லுவோம். வெளி இடத்துல வந்து நாக்கு மீன் சொல்லுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். இந்த மீனை சாப்பிட்டா எங்கள் கடற்கரையில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மீனோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அப்படி மாவு மாதிரி இருக்கும் இந்த மீன், சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டேன். நம்மளுக்கு சில பேர் பார்க்கும்போது அந்த மீன் வந்து நாக்கு மாதிரியே இருக்குமா, அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த மீன் உண்மைக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் கட்டியாக தான் குழம்பு நல்லா கட்டியாக வச்சுருக்கோம். இன்னொன்று வெட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு மீன். சுட சுட இருக்குது.
பயங்கர சூடு. பாருங்க, ஃபுல்லாக மீனாக தான் இருக்குது தட்டு ஃபுல்லாக. அண்ட் அவ்வளோத்துக்குள்ளே பிடிக்கும் இந்த மீன்லாம் எங்களுக்கு. நல்லா புளி உரப்பு அந்த மீனோட டேஸ்ட்டு எல்லாம் அப்படியே இறங்கிட்டு நல்லா கட்டியாக வச்சுருக்கோம் அந்த குழம்ப. சதையை பாருங்க, மீனோட சதை மாவு மாதிரி இருப்பான் மீன். செம்ம டேஸ்ட்டு. கம்மியான மீன், விலை கம்மியான மீன்லேயே ருசியான மீன் இந்த மீன் தான் சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த சைடு முள் இருக்கும், அதை மட்டும் நல்லா ஒதுக்கி விட்டுட்டு நம்ம பாட்டில் எடுத்து தின்னுக்கிட்டே இருக்கணும்.
நல்லா கொழுப்பு இருந்துச்சு.
நல்லா இருக்கும் வச்சுக்கலாம்,
ஆ.
நல்லா இருக்கும். எவ்வளோ சதண்டு பாருங்க, சூப்பராக இருக்கும் மீன். வாயில் வச்சோன்னு மாவாக கரைஞ்சிரும், தெரியாது. அப்படியே எடுத்து தின்றுவாங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணி விட்ருங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்னு தூத்துக்குடி மீனவன் இருக்கும், அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ருசியான ஒரு மீனை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த மீனை வாங்கி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.